விஜயகாந்த் அவர் சாருடைய தோட்டத்தில் தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து Green Berry அவர் வந்து வாங்கி நடவு பண்ணியிருக்காரு, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி. இப்போ நமக்கு வந்து பழம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பழம் வந்து நம்ம வந்து ஒரு பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நியர் நம்ம வந்து ஒரு பதிவில் பார்த்துருந்தோம். மூன்று வருடம் காய்ச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு மல்ச்சிங் கொண்டு பெட் பண்ணி எப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இந்த வருஷம் நம்ம வந்து Green Berry வந்திருக்கு. அந்த பழம் எப்படி இருக்குன்னு சொல்லி கட் பண்ணி விவசாயி விஜயகாந்த் அவர்கள் காட்டுவாங்க. கட் பண்ணி காட்டுங்க.
சார் நல்லா த பறிக்கிற தகுந்த பழம் சார். அது வந்து
ஓகே
இதெல்லாம் நினைக்கிறது இல்லை
சார் வணக்கம்.
சார். வணக்கம், என் பேர் விஜயகாந்த். நான் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் வாடிப்பட்டி வட்டம் பெரிய இலந்தைக்குளம் கிராமங்க சார்.
ஓகே, இப்போ நீங்கள் Green Berry வாங்கியிருக்கீங்க. இந்த Green Berry பற்றிய விவரம் எப்படி தெரிய வந்தது, எங்கேருந்து வாங்கியிருந்தீங்க?
ஆமாங்க சார். சார் நான் Green Berryன்றது நம்ம Dr.விவசாயம் ஆன்லைன் யூடியூப் சேனல் தான் பார்த்தேன். நான் நான் சாருங்கிட்ட ரொம்ப நாளாக கண்டு கேட்டிருந்தேன்.
ஓகே. ம்
நாங்கள் ஃபீல்டில் ஃபீல்டு போட்டிருக்கோம் சார், நாங்கள் செக் பண்ணிட்டு தரோம்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க
நம்ம கொஞ்சம் ஆர்வம் அதிகனால நான் ஆன்லைனில் செக் பண்ணி நம்ம நார்த் இந்தியா வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாலேருந்து கண்டு ஆர்டர் பண்ணுங்க சார்.
சரிங்க.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அவங்களுமே ஃபஸ்ட்டு ட்ரெயினில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் சார்.
எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு? ட்ரெயின்.
ட்ரெயினில் ட்ரெயினில் வந்து கண்டு நல்லா பக்குவமாக வச்சுருந்தோம் சார்.
ஆ
ட்ரெயினில் கண்டு டேமேஜாக இல்லை, நல்லா கண்டு சூப்பராக இருந்துச்சு சார்.
ம் சரிங்க. எத்தனை நாளில் உங்களுக்கு டெலிவரி கிடைச்சதுங்க?
மூணு நாள் டெலிவரி ஆச்சு சார் எனக்கு வந்து. நான் அமௌண்ட்டு போட்டு ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் எனக்கு கண்டு வந்துச்சு சார்.
ஓகே ஓகே சரிங்க. எவ்வளோ கண்டு வாங்குனீங்க?
நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கண்டு வாங்கினேன் சார்.
எவ்வளோ பரப்பில் பண்ணியிருக்கீங்க?
இப்போ நான் ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கேன் சார்.
ஒரு ஏக்கரில் பண்ணியிருக்கீங்க. என்ன ஸ்பேசிங் விட்டு நடவு பண்ணியிருக்கீங்க?
ஸ்பேசிங் நான் ஏழு கேள்வி விட்டுருக்கேன் சார்.
ஏழுக்கு ஏழு. அவங்க ரெக்கமெண்டேஷன் பிரகாரம் தான் பண்ணியிருக்கீங்க.
ஆ அவங்க ரெக்கமெண்ட் நம்ம சார் ரெக்கமெண்டேஷன் சார்.
ஓ ஆ சரி சரி சரி.
அவங்க ரெக்கமெண்டேஷன் நம்ம கொடுக்கல, நம்ம சார் தான் சொன்னாங்க ஏழு கேள்வி நடுங்க அப்படின்னாங்க.
நாங்கள் வந்து கொடுக்காததுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அது ப்ராசஸிங் போயிட்டு இருந்ததுங்க. அந்த டைமில் வந்து நம்ம ட்ரையல் எடுத்துகிட்டு இருந்தோம்.
ஆமாம் சார் சொன்னாங்க.
எல்லா ஃபீல்டுக்கும் கொடுத்து டெஸ்ட்டு எடுத்துகிட்டு இருந்தோம்.
ம்
அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து கண்டு வேணும்னு தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆமாம்
அந்த டைமில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. சரிங்க, இப்போ Green Berry வாங்கிட்டீங்க. வாங்கி நடவு பண்ணி நடவுக்கு பிறகு வந்து என்னென்ன சேலஞ்சிங் உங்களுக்கு இருந்தது, இல்லை எளிமையாக இருந்ததா?
சார். நான் நான் எலி கொஞ்சம் சேலஞ்ச் இருந்துச்சு சார்.
ஆ
நான்கிட்ட வந்து கொஞ்சம் மழை சீசனு சார்.
ஓகே.
நம்ம ஆழி ஆவணி மாதம் நட்டேங்க சார்.
ம் சரி.
அது வந்து மழை சீசன் ஆரம்பிக்கிற டைம். எனக்கு கண்டு நல்ல ஒரு தரமாக வரும்போது மழை நல்லா ஆரம்பிச்சுங்க சார்.
ம் ம் ம்
அதனால எனக்கு வேர்கள் நிறையா வந்துருங்க சார். அதனால் ஒரு ஆயிரத்தி ரெண்டுல ஒரு முந்நூறு எனக்கு டேமேஜ் ஆயிருக்குங்க சார். அப்போ
ஓ, மழை காலங்களில் நம்ம வந்து இந்த மாதிரி இது சென்சிட்டிவ் கிராப் இல்லைங்களா?
இல்லை சார், நான் அது
வாழை பப்பாளியெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ் கிராப்.
நான் அது ஒரு ஃபஸ்ட் டைம் சார். அதனால் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் Green Berry நடுறேன்.
ஆ ஓகே ஓகே.
முதல் ரெட் லேடி நம்ம விசாரிச்சா வைரஸ் நிறையா வரனால அது நான் போகலாங்க சார்.
ஆ சரி சரி சரிங்க.
நம்ம ரெட் லேடியாக ஃபஸ்ட் நான் நடுறது வந்து அதனால் கொஞ்சம்
ஓகே ஓகே. மழைனா என்ன டைமிங்கில் நட்டீங்க? என்ன என்ன மாதத்தில் நட்டீங்க?
அது ஆவணி மாதம் சார்.
ம் சரி சரி சரிங்க சரிங்க சார்.
ஆவணி முதல் தேதி வச்சுங்களேன். ஆவணி மாதம் ஆரம்பத்தில் நட்டேன்
இப்போ Green Berry எப்படி இருக்குது, எப்படி வந்திருக்கு, எப்படி ஈல்டு கொடுத்துருக்கு?
சார். நம்ம எதிர்பார்த்தா நல்லா ஈல்டு இருக்குங்க சார். நமக்கு வந்து நல்ல வெ விலை கொஞ்சம்
ம் மற்ற வெரைட்டி கம்பேர் பண்ணக்குள்ள Green Berry எப்படி பெஸ்ட்டுன்றீங்க சார்?
எனக்கு ரெட் லேடி அந்த விஎன்ஆர்னு ஒரு நட்டுருக்காங்க சார் பக்கத்தில். அதை விட நமக்கு ரெட் லேடி நல்ல ஸ்பெசிஃபிக்காக இருக்குது சார்.
ம் சரி சரி சரிங்க.
நல்ல காய் வயசுமே பழம் ரெண்டரை கிலோ மூணு கிலோ இருக்குங்க சார்.
காய் வைஸ் இது. ஆ ஓகே.
நல்ல வெயிட் இருக்கு, நல்ல டேஸ்ட்டுமே இருக்குங்க சார்.
டேஸ்ட் எப்படிங்க இருக்குது?
ரெட்டிஸாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க சார்.
Okay okay. இது ரெண்டு டைப்புன்னு சொல்லியிருக்கீங்க, ரெட்டிஷும் இருக்குது எல்லோயிஷும் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார், ரெண்டுமே இருக்குங்க சார்.
எப்படிங்க நம்ம ம நம்ம நம்ம மண் வந்து என்ன மண்ணுங்க?
மண் வந்து நமக்கு வந்து சுக்கா மண்ணுங்க சார்.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
சுக்கான் இருக்குது, மணல் இருக்குது, அந்த மாதிரி.
எவ்வளோ நாள் பயிருங்க சார் இப்போ நம்ம இது கரெக்டாக இது
இது இப்போ ஒரு ஒம்பது மாதமாக பயிருங்க சார்.
எத்தனை நாளில் பூக்க ஆரம்பிச்சதுங்க எக்ஸாக்டாக?
சார் நாங்கள் வந்து கணக்கு பண்ணலைங்க சார். பட் நான் ஒரு அஞ்சு நாலு மாதம் புத்துருங்க சார்.
ஆ சரி சரி. எத்தனை பறிப்பு பறிச்சிருக்கீங்க இது வரைக்கும்?
இப்போ நான் ஒரு நாலு பறி பறிச்சிருக்கேன் சார்.
ஓகே.
ஒரு டென் டேஸாக பறிக்கிறேன்.
ஆ
ஒரு மரத்துக்கு அவரேஜாக ஒரு நாலு பறிப்பு அஞ்சு பறிப்பு பறிச்சுங்க சார்.
சரிங்க சார். காயினுடைய தன்மை சொன்னீங்க, ரெண்டுலேருந்து ரெண்டரை சொன்னீங்க, டேஸ்ட் வைஸும் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
இது டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஏற்றதாக இருக்குங்களா?
ஆ ஏற்றா இருக்குங்க சார்.
ஆ ஓகே. எத்தனை நாள் வரைக்கும் வச்சு பார்த்தீங்களா? எத்தனை நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கு?
ஆ பழுத்த பழம் வந்து ஒரு ஒரு ஏழு நாள் இருக்குங்க சார்.
ஆ
நல்லா பழுத்த பழம் ஏழு நாள் தாங்க சார்.
சரி சரிங்க. இப்போ செங்காயினா இன்னும் கொஞ்சம் அதிக நாள் வரும்.
ஆ அதிக நாள் இருக்குங்க சார். நல்லா செங்காயை இப்போ இப்படி பறிச்சுங்களா ஒரு பத்து நாள் இருக்குங்க சார்.
சரி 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 சரிங்க சார். இந்த பப்பாளின்னு சொல்லிட்டாவே இந்த ring spot virus, mosaic virus, இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வருதுங்களே. இந்த வெரைட்டி போகிறதுக்கு எப்படி வந்ததுங்க? இது தாங்குச்சுங்களா இல்லை வரலைங்களா?
இல்லை சார், அது வந்து வைரஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க சார்.
ம்
நான் சொல்கிறேன் ஒரு ஆயிரம் செடிக்கு ஒரு நாலு செடி இருக்குது சார் வைரஸ்ன்றது வந்து. மற்றபடி அதிகமாக இல்லைங்க சார். ரொம்ப கம்மி சார் வைரஸ் தாக்கல் இதில் வந்து ரொம்ப கம்மிங்க சார்.
வைரஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு.
வைரஸ் தாக்கன்றது இல்லைங்க சார்.
சரி சரி சார்.
முதல்ல ஒரு ஆயிரம் செடிக்கு நாலு கன்று ரொம்ப தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இல்லைங்களா சார்.
சரி, மறுமுன் காப்பமா இதுக்கு ஏதாவது மருந்து தெளிப்பாக முன்ன முன்ன முன்னெச்சரிக்கை நட நடவடிக்கை ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? ப்ரிகாஷனாக ஏதாவது?
முன்னறிக்கை நம் நம்ம வைரஸ் செஞ்சு அடிச்சிருந்தேன் சார்ட்ட கேட்டிருந்தேன்.
ம் சரிங்க சரிங்க.
சார் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி அடிங்க வராமல் கண்ட்ரோல் ஆயிரும் அப்படின்னாங்க. அது மாதிரி சாரோட வைரஸ் சேஞ்சர் அடிச்சேன், கண்ட்ரோல் ஆயிடுச்சு நமக்கு.
ஆ ஓகே.
அதுக்கப்புறம் வைரஸ் வரல நமக்கு.
ஆ வரத்துக்கு முன்னாடியே ஒரு தடுப்பு நடவடிக்கையாக பண்ணியிருக்கீங்க.
வரத்து ஆ வைரஸ் சேஞ்சர் கொடுத்துருந்தேன்.
சரிங்க
மற்றபடி வேறு நம்ம எதுவுமே பண்ணலைங்க சார்.
சரிங்க. மார்க்கெட்டில் மக்கள் ஆர்வம் காட்டுறாங்களா? இந்த பழம் வாங்குறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்களா?
ஆ நம்ம நம்மகிட்ட ரெகுலர் வாங்குறோம் வாங்குறாங்க சார்.
ம் ம்
வாங்கி போய்ட்டுமே டேஸ்ட் நல்லாயிருக்கு, மற்ற இடத்துல வாங்குற உங்கள்கிட்ட பழம் நல்லா இருக்கு பண்ணுறாங்க
சரிங்க சரிங்க. இது மற்ற வெரைட்டிக்கும் இந்த பழத்துக்கும் அளவு முறையில் எப்படி டிஃப்ரென்ஸ்ன்றீங்க? நீள அகலமாக இருக்கா, உருட்டாக இருக்கா, இல்லை வந்து நீள் வடிவில் இருக்குங்களா? மற்ற இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
சார். மற்றது வந்து ஒன்று இருந்தால் ரொம்ப உருண்டாங்க சார். நம்ம சட்டி மாதிரி ரொம்ப உருண்டையாக இருக்குது, இல்லை ரொம்ப நெடுகமாக இருக்குது.
ம் சரிங்க.
இது நமக்கு ஈக்குவலாக நம்ம கொண்டு வரக்கு மக்கள் விரும்ப மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே
ரொம்ப உருண்டையும் இல்லாமல் ரொம்ப நெடுகம் இல்லாமல் நார்மலான இதில் இருக்குங்க சார்.
சரிங்க. இப்போ பழத்தினுடைய தன்மையை பிடிச்சு காட்டுங்க. நீங்கள் வந்து எத்தனை கீழே இருந்து எந்த இடத்துல இருந்து பறிக்க, எந்த கண்ணுல இருந்து பறிக்க ஆரம்பிச்சிங்க?
சார் அங்கேருந்து பறிச்சிருக்கேன்.
ஆ
இப்போ ஒரு மொத்தத்துக்கு மூணு பழம் தான் ஒடிச்சிருக்கேன் மரத்தில்.
ஓகே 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 ஓகே.
மூணு பழம் தான் ஒடிச்சிருக்கேன்.
இப்போ மூணு டைம் எடுத்திருக்கீங்க, மூணு பறிப்பு எடுத்திருக்கீங்களா?
ஆ மூணு நாள். ஆமாம் சார், மூணு பழம் எடுத்திருக்கேன்.
சரி சரி சரிங்க.
இன்னும் அடுத்து பறிக்கிறதுக்கும் ஒரு மூணு பழம் இருக்குங்க சார் எங்கிட்ட.
Okay okay. இப்போ கரெக்டாக ஒன்பது மாதம் அந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார், ஒன்பது மாதம் ஆகுங்க சார்.
ஒன்பது மாதம் முடிவில். இப்போ செடி ஃபுல்லாக வெறும் காயாக தான் இருக்குது, நுனி வரைக்குமே, அடியிலேருந்து நுனி வரைக்கும் காய் இருக்குது.
ஆ காய் நல்லா இருக்குங்க சார். காய் இருக்குங்க சார்.
கரெக்டாக எத்தனை அடியில், நில மட்டத்திலேருந்து எத்தனை அடியில் நமக்கு காய்ப்பு வர ஆரம்பிச்சதுங்க?
மூன்று அடியில் இருக்குங்க சார்.
மூன்று மூன்று அடியிலேருந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
மூன்றரை அடி. ஆமாங்க சார்.
சரி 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 சரி
ஒவ்வொரு மரம் கொஞ்சம் மேட்டில் இருக்குது, கொஞ்சம் கூட சார். மரம் கொஞ்சம் சமமாக இருக்குது. மூணு அடி மூணு அடிங்க சார்.
சரி சரி சரிங்க சார். இப்போ வந்து ஒரு கன்று தான் வச்சு நடவு பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார், ஒரு கண்டு தான்.
Okay okay okay. இப்போ வரைக்கும் வேற எந்த பிரச்சனைகளாவது வந்திருக்குங்களா தோட்டத்தில்? வேற ஏதாவது பிர பிரச்சனைன்னு சொல்லிட்டு பப்பாளியில் இது இந்த வெரைட்டி நட்டதுனால வேற ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அது மாதிரி ஏதாவது பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார், எனக்கு வந்து வேரல் மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
ம், வேரர்கள் மட்டும் அதிகமாக இருக்குது.
வேரல்கள் மட்டும்தான், மற்றபடி அதிகமாக இருந்துச்சு. மற்றபடி வேறு எதுவும் இல்லைங்க சார்.
Okay sir.
நான் இந்த கண்டு நடப்பில் நமக்கு ரெட்மின் கோல்டு நமக்கு தெரியாதுங்க சார்.
ம், பங்கி சைடு எதுவுமே கொடுக்கலீங்களா?
எதுவும் ஃபங்கி சைடு எதுவுமே கொடுக்கல சார். நான் எதுவுமே கொடுக்கல சார் இந்த கண்டுக்கு. நான் இப் இது ஃபங்கி சைடு எதுவுமே கொடுக்கல.
ஓகே ஓகே ஓகே. ம்,
நம்ம தொழு உரம் போட்டால் கண்டு நட்டோம், அது மட்டும் தான் சார்.
சரி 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 சரிங்க.
வேறு ஃபங்கி சைடு எதுவுமே கொடுக்கல இதுக்கு நான்.
வந்த உடனே அதை ரெஸ்ட் பண்ணி ஹார்னிங் பண்ணி நடவு பண்ணீங்களா இல்லை அப்படியே டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டீங்களா?
இல்லை சார், ஒன் வீக் வச்சுருந்தேன் சார்.
ஒன் வீக் வச்சுருந்துட்டு.
ஒரு ஒன் வீக் வச்சிருந்து பிளான்ட் கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சு, கொஞ்சம் பெருசாக ஆகல சார்.
ஆ
நம்ம மண்ணுக்கு மேலே கண்டு இருக்கும்ல, அதனால் ஒரு ஒன் வீக் வச்சிருந்து அப்புறம் தான் நட்டேன்.
சரி சரி. ஆ ஓகே ஓகே ஓகே. சரிங்க சார். Green Berry பற்றி ஒரு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. அப்போ காய் பறித்து காட்டுங்க, ஒரு உன்னுடைய கா அது உன்னுடைய காய்ப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக ஆ ஓகே.
காய் நல்லா இருக்குங்க சார். நல்லா ரெட்டிஸ் எல்லா பக்கமும் பழுக்கும் சார். பழம் வந்து ம ரெட்டியில் விட பழுக்காங்க சார்.
ஆ
நமக்கு வந்து எல்லா பக்கமே நல்லா பழுக்குங்க சார். பழம் வந்து முகசிவப்பு எல்லா பக்கம் இருக்குங்க சார்.
முகச்சிவப்பு வந்து எல்லா Okay okay okay. இப்போ Green Berry ன்றது வந்து மூக்கு வந்து நீட்டமாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லா காயும் இப்படி தான் இருக்குங்களா இல்லை வேறு வடிவுலையும் இருக்குங்களா? ஒரே வடிவில் தான் வருதுங்களா இல்லை வெவ்வேறு வடிவுகளில் வருதுங்களா?
இல்லை சார், ஒரே ஒரு தான் சார் இருக்குது.
ஆ சரி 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 சரிங்க சார். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டேஜ் ஆனால் நம்ம வந்து காய் பறிப்புக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் இது.
ஆமாம் சார், நல்லா பறிப்புக்கு தரமான காய்ங்க சார். இது நம்ம விற்பனை பண்ணுறதுக்கு நல்லா தரமான காய்ங்க சார்.
ஓகே ஓகே. இது என்ன சரிங்க சார். இது லோக்கல் பண்ணுறீங்களா இல்லை இது வியாபாரிங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்களா?
சார் நாங்கள் தினசரி மார்க்கெட்டு, தினசரி வியாபாரம், டெய்லி மார்க்கெட் நாங்கள் போகிறோங்க சார்.
இல்லை ஓ டெய்லி மார்க்கெட்டு. ஓகே
நாங்களும் நேரடியாக விற்பனை பண்ணுறோம்.
okay okay okay. அப்போ வாரச்சந்தை டெய்லி நடக்குதுங்களா நம்மளை சுற்றி இருக்கிற கிராமங்களில்?
ஆ வார சந்தை டெய்லி. ஆ நம்ம கிராமங்களில் டவுன், நம்ம மதுரை வரைக்கும் போகிறோங்க சார்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
மதுரை காளவாசல் வரைக்கும் போகிறோங்க சார்.
மக்கள் வந்து இப்போ பப்பாளியை பொறுத்த வரைக்கும் இந்த வெரைட்டி வாங்குறதுக்கு நிறைய ஆர்வம் காட்டுறாங்க.
நிறைய ஆர்வம் காட்டுறாங்க சார். அதை நம்ம கையில் கொண்டு போகிறதுக்கும் நம்ம பையில் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் நல்லா இருக்குன்றாங்க சார்.
சரிங்க சார்.
இது வந்து
ஓகே ஓகே ஓகே. ஆனால் அதனுடைய
ரொம்ப உருண்டையும் இல்லாமல் ரொம்ப நெடுகம் இல்லாமல் ஒரு நார்மலாக இருக்குங்க சார்.
ஒரு மீடியம் சைஸில் இருக்குது. சரி, நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்களா?
மீடியம் சைஸாக இருக்குது. வெயிட்டுமே நமக்கு நல்லா இருக்குங்க சார். ஆ சாப்பிட்ருக்கேன் சார்.
சாப்பிட்டு ரெண்டு வெரைட்டியும் சாப்பிட்டு பார்த்து டிஃப்ரென்ஸ் ஏதாவது தெரிஞ்சுதுங்களா?
நம்ம சாப்பிட்டு நம்ம லேபரே சாப்பிட்ருக்காங்க. நேற்று கூட சாப்பிட்டாங்க லேபர்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஓகே ஓகே.
நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குற எல்லாருமே சாப்பிட்டாங்க.
சரிங்க. அதுவும் இல்லாமல் இதுக்குள்ளே சீடு இருக்கா இல்லையா?
சீடு இருக்குங்க சார்.
சீடு இருக்குது. எந்த அளவு இருக்குங்க?
சீடு ஒரு தொண்ணூறு சதவீதம் இருக்குங்க சார்.
இப்போ நார்மலாக வந்து மற்ற வெரைட்டி கம்பேர் பண்ணக்குள்ள இந்த வெரைட்டியில் அது அதிக சீடுங்களா இல்லை மோர் தென் ஒரு சீடு?
உள்ள சீடு நல்லா இருக்குங்க சார். சீடு ஒரு பழத்துக்கு இருந்தால் ஒரு இரநூறு கிராம் விதை இருக்குங்க சார்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஏன்னா இப்போ சீடு இருக்கிற பழங்கள்லாம் வாங்கி வந்து அரசாங்கமே சாப்பிட சொல்கிறாங்க.
ஆமாங்க சார்.
அந்த வகையில் இதில் சீடு இருக்குது. சில பேர் இருக்குது இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது.
சீடு ஃபுல்லாக இருக்குது சார்.
இதில் சீடு இருக்கா? நம்ம தோட்டத்தில் இருக்குங்களா இல்லையா?
இல்லை அண்ணா, நம்ம பழத்து கண்டிப்பாக இருக்குங்க சார்.
கண்டிப்பாக இருக்குது.
சீடு இருக்குது, ஃபுல்லாமே இருக்குது. மக்கள்கிட்ட சொல்லியே கொடுக்குறேன் நான்.
ஆ Okay okay okay.
சீடு இருக்குன்னு தான் கொடுக்குறேன். மக்கள் நம்ம அறுத்து காமிக்கிறோம் மார்க்கெட்டில், அறுத்து பார்த்து வாங்கிட்டு போகிறாங்க
ம் ம் சரி சரி சரி. விஜயகாந்த் அவர் சாருடைய தோட்டத்தில் தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து Green Berry அவர் வந்து வாங்கி நடவு பண்ணியிருக்காரு, டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி. இப்போ நமக்கு வந்து பழம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பழம் வந்து நம்ம வந்து ஒரு பதிவில் நம்ம பார்த்துருந்தோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நியர் நம்ம வந்து ஒரு பதிவில் பார்த்துருந்தோம். மூன்று வருடம் காய்ச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு மல்ச்சிங் கொண்டு பெட் பண்ணி எப்படி பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் இந்த வருஷம் நம்ம வந்து Green Berry வந்திருக்கு. அந்த பழம் எப்படி இருக்குன்னு சொல்லி கட் பண்ணி விவசாயி விஜயகாந்த் அவர்கள் காட்டுவாங்க. கட் பண்ணி காட்டுங்க.
சார். நல்லா த பறிக்கிற தகுந்த பழம் சார். அது வந்து
ஓகே.
இதெல்லாம் நினைக்கிறது இல்லை.
கலர் வந்து என்ன கலரில் இருக்குங்க? ஆக்சுவலாக வந்து ரெட்டிஷாக இருக்குங்களா? என்ன கலரில் இருக்குது?
ரெட்டிஷாக இருக்குங்க சார், ரெட்டிஷாக இருக்குங்க சார்.
ரெட்டிஷாக இருக்குது.
இன்னும் இது வந்து அரைக்காய் தான் சார். இன்னும் பழுத்துட்டா நான் ரெட்டிஷ் ஆயிரும் சார்.
அரை
நமக்கு வந்து
ஓகே ஓகே.
மஞ்சள் கலரும் இருக்குது. இது ரெண்டு சொன்னீங்க.
சார் நம்ம காயாக இருந்தால் கொஞ்சம் மஞ்சள் இருக்குங்க சார்.
ம்.
ஃபுல்லாக பழுத்துட்டா நமக்கு ரெட்டிஷ் வந்துடும் சார். ஃபுல்லாமே நம்ம தோல் வரைக்கும் ரெட்டிஷ் ஆயிரும் சார்.
ஸோ இந்த அளவு வந்து நம்மளுக்கு விதைகள் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்,
இப்போ பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உருட்டாக இல்லாமல் இது வந்து வால் வால் வடிவில் இருக்கும், நீளமாக இருக்குங்க.
ஆமாங்க சார்.
இந்த காயை வந்து கூர்மையாக, மூக்கு வந்து வந்து கிளி மூக்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கூர்மையாக முன்னாடி வந்து இருக்கும். இது ஏற்கனவே நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். விதையினுடைய தன்மை வந்து இப்படி தான் இருக்கும். விதைகள் இவ்வளோ தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் மோர் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இப்போ தான் பறிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் விதைகள் வந்து அதிகமாக வரத்துக்கு ஆரம்பிக்கும். தசை பற்று பாருங்க. இந்த தசை பகுதி வந்து மற்ற ரகங்களை கம்பேர் பண்ணக்குள்ள வந்து அதிகமான திக்னஸ் இருக்கும். இதை பாருங்க, இந்த பகுதி இந்த பகுதியும் பாருங்கள், அதனுடைய வித்தை வந்து எவ்வளோ வந்து கனமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த தசை பகுதி வந்து நல்லாயிருக்கும். மோர் தென் டேஸ்ட்டு, டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து Green Berry நல்ல வந்து சுவையை கொடுத்து கொடுக்கக்கூடியது. மண்ணினுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்குகின்ற உர மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் சரியாக வர சரிவர நம்ம கொடுத்துட்டு இருக்கக்குள்ள டேஸ்ட் வைஸ் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் Green Berry ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி வந்து ஃப்ரூட்டு கட் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்.